எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி புதினா சாதம் எப்படி செய்யறது, அதுவும் ஒரு 2 நிமிஷத்தில் சீக்கிரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சு முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினா தழை தாங்க இந்த தழை. இந்த புதினா தழையை தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். கூடவே ஒரு 2 பூண்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்துட்டு புதினா தழையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி ஒரு துண்டு, சின்னதாக ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வரமிளகாய் ஒரு 4 கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை 4 எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை வந்து க்ளீன் பண்ணலையே அந்த பூண்டை எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டும் லைட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இந்த புதினா தழையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்படியே வதக்காமல், எண்ணெய் ஊற்றி வதக்கலை, ஒன்றும் இல்லை, அப்படியே பச்சை தழையை இஞ்சி துண்டு மட்டும் ஒன்றே ஒன்று இஞ்சி துண்டு லைட்டாக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைட்டாக சின்ன இஞ்சி துண்டை மட்டும் போட்டுட்டு கூட இந்த பச்சை தழையை அப்படியே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். புதினா சாப்பாடு துவையல் பண்ணலாம். துவையல் பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலை சீக்கிரமாக முடியுங்க. துவையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், சிலிண்டரும் சேர்த்தாகும். இது சிலிண்டருமே ரொம்ப கம்மியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வடித்து அதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். நல்லா பளபளன்னு இருக்கணும். வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக வாணலில் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடுகை போட்டு கருவேப்பிலை ஒரு 4 போட்டுப்போம். நான் வந்துட்டு கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது மட்டும்தான் ஒரு 4 நாள் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மல்லாட்டை, அந்த வேர்க்கடலை ஒரு 4 போட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்க போகிறோம். இது கூட வேர்க்கடலை இருந்து ஒரு 4 போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கிட்ட வேர்க்கடலை காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் போடலை. இப்போ இதெல்லாம் நல்லா செவர்ற வரைக்கும் லைட்டாக நல்லா பொன்னிறமாக செவரட்டும். நல்லா இந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பூண்டுமே போட்டுப்போம். பூண்டை போட்டு நல்லா பூண்டு செவர்ற லெவலுக்கு நல்லா வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம் அதெல்லாம் இதில் எதுவுமே போடுறது இல்லைங்க. தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் யூஸ் ஆகாது. நம்ம துவையல் பண்ணுறோன்னா தான் அதெல்லாம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது சாப்பாட்டோட கூட கலந்ததுமே சாப்பாடு, புதினா சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி துண்டும் புதினா தழையும் பச்சையாக அதை போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. தேவையான அளவுக்கு உப்புத்தூளை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாடை போகணும். ஆனால் சீக்கிரமாக அந்த வாடை போயிடும். ஒரு மாதிரி புதினா ஸ்மெல் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இதை வதக்க வதக்க அவ்வளோ ஒரு வாசனை கொடுக்கும்.
இப்போ தான் நான் வந்துட்டு உப்புத்தூளே போட்டு வதக்கிட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்புத்தூள், நம்ம சாப்பாடு எவ்வளோ போட்டு கிளறுவோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூளை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த லெவலுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ சாப்பாட்டை கொட்டி நல்லா கலரணும். நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடு நல்லா சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஆறினதுக்கப்புறம் அதை போட்டு நல்லா கலரி கலரி விட்டோம்னாவே டேஸ்டான புதினா சாப்பாடு ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. துவையல் பண்ணி அது துவையல் தனியாக சாப்பாடு தனியாக பசங்களுக்கு கொடுத்து விடும்போது அங்கே போய்ட்டு ஸ்கூலில் அதை கலரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ஸ்கூல் போயிட்டு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.